மலேசியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபின்னு சொல்ல போனால் செண்டோல்னு சொல்லுவாங்க. அந்த செண்டோல் ரெசிபி பார்த்தீங்கன்னா நாங்கள் பினாங்கில் போய் ட்ரை பண்ணியிருந்தோம். பினாங்கில் வந்து ரொம்ப ஃபேமஸாக சொல்லியிருந்தாங்க ஒரு கடையை. அந்த கடை பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு அந்த கடை. அந்த செண்டோலை எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறப்ப கொஞ்சம் புரியும் உங்களுக்கு. அதில் மெயினாக வந்து ஐஸ் சேர்க்குறாங்க. அந்த ஐஸ் பார்த்தீங்கன்னா அரைச்சி தான் போடுறாங்க. மிஷினில் வந்து நல்லா பொடியாக வந்து அரைச்சி தான் போடுறாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வந்து பாவு மாதிரி காய்ச்சி அதில் ஊற்றுறாங்க இனிப்புத்தன்மைக்காக. அப்புறம் வந்து ரெட் பீன்ஸு, அப்புறம் அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா சீக்கிரட்டாக அவங்க செஞ்சு அதையும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றுறாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால், தேங்காய் பால் வந்து நூடுல்ஸ் செஞ்சுருக்காங்க. நூடுல்ஸ் எப்படி செய்கிறாங்கன்னா அது வந்து ரம்ப இலை, பண்டான் லீஃப்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த ரம்ப இலையை சேர்த்து அந்த நூடுல்ஸ் செஞ்சுருக்காங்க. அது கூட சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்ற பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக பினாங்கு பக்கம் வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு ரெசிபி. மலேசியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபின்னு சொல்ல போனால் செண்டோல்னு சொல்லுவாங்க. அந்த செண்டோல் ரெசிபி பார்த்தீங்கன்னா நாங்கள் பினாங்கில் போய் ட்ரை பண்ணியிருந்தோம். பினாங்கில் வந்து ரொம்ப ஃபேமஸாக சொல்லியிருந்தாங்க ஒரு கடையை. அந்த கடை பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு அந்த கடை. அந்த செண்டோலை எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறப்ப கொஞ்சம் புரியும் உங்களுக்கு. அதில் மெயினாக வந்து ஐஸ் சேர்க்குறாங்க. அந்த ஐஸ் பார்த்தீங்கன்னா அரைச்சி தான் போடுறாங்க. மிஷினில் வந்து நல்லா பொடியாக வந்து அரைச்சி தான் போடுறாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வந்து பாவு மாதிரி காய்ச்சி அதில் ஊற்றுறாங்க இனிப்புத்தன்மைக்காக. அப்புறம் வந்து ரெட் பீன்ஸு, அப்புறம் அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா சீக்கிரட்டாக அவங்க செஞ்சு அதையும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றுறாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால், தேங்காய் பால் வந்து நூடுல்ஸ் செஞ்சுருக்காங்க. நூடுல்ஸ் எப்படி செய்கிறாங்கன்னா அது வந்து ரம்ப இலை, பண்டான் லீஃப்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த ரம்ப இலையை சேர்த்து அந்த நூடுல்ஸ் செஞ்சுருக்காங்க. அது கூட சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்ற பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக பினாங்கு பக்கம் வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு ரெசிபி.